ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 23.06.2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. காலை 6:19 பின்பு துவிதியை. நட்சத்திரம் பூராடம். மாலை 6:42 பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 5, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகளை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய உறுதியான செயல்பாடுகளால் உயர்வுகளை சந்திக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பிதாகாரகன் சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் மூலமாக பெருமைகள் அதிகரிக்கும். மாதுர்காரகன் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால, அதாவது மாதுர்காரகன் சம்பந்தப்பட்ட வகையில், அதாவது உங்களுடைய தாயார் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாக உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அருட்செல்வத்தின் அரும் பாக்கியத்தை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க துவி முக கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வீரிய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதலும் பண வரவுகளும் பெருகும். சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கௌசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வல்லமையோடு செயல்பட வேண்டிய நாள். அதாவது வல்லமையோடு செயல்பட்டு வாய்ப்புகளை உருவாக்கி வகையாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். தனஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தன வரவுகள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். பண வரவுகள் அதிகரிக்கும். பல்வேறு வகையில் நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்கத்தையும் அச்சத்தையும் விலக்கி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க திரிசூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கடமைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக மதிப்பு பெருகும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கேட்பதை கூட தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சென்ன மல்லீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான நாள். அதாவது கண்ணுக்கு தெரியாதவங்க மத்தியில் முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான சூழல் இன்றைய நாளில் உருவாகும். மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். பொதுவாகவே பொதுத்துறையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துன்பம் வரும்போது தைரியத்தையும் தோல்வி வரும்பொழுது பொறுமையையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க முத்தாரம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த வாய்ப்புக்கான சந்தர்ப்பத்தை வகையாக ஏற்படுத்தக்கூடிய பக்குவம் இன்றைய நாளில் மிகுதியாகும். கணினித்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கடல் கடந்த பயணங்கள் கிடைக்கும். கை நிறைய பண வரவு, சம்பளம் கிடைக்கக்கூடிய, ஊதியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபம் வரும்பொழுது நிதானத்தையும் குழப்பம் வரும்பொழுது அமைதியையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கன்னு எம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் உங்களை வெறுப்பாக பேசியவங்க கூட உங்களை பற்றி சிறப்பாக பேசக்கூடிய பொறுப்பான சூழல்கள் அதிகரிக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானங்கள் அதிகரிக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியின் மீது படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இல்லறத்தில் வரும் பிரச்சனைகளுக்கு இணங்கி போவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மகா காளீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் கூட நண்பர்களாகக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ள ஒரு சில பேர் சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய ஆசைகளும் அதற்கான முயற்சிகளும் பலிதமாகும். ஏற்கனவே வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வெகு லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்வியலில் வரும் தாழ்வுகளுக்கு வணங்கி போவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சுவாமி வெங்கீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உயரங்களை தொடக்கூடிய உன்னதமான நாள். அதாவது துயரங்களை எல்லாம் தாண்டி உயரங்களை தொடக்கூடிய உன்னதமான சூழல் இன்றைய நாள் அதிகரிக்கும். சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் வலையில் உள்ளவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சாய் பாபாவை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும், சாதாரண பருப்பு வியாபாரமாக இருந்தாலும் சரி, காலில் அணியக்கூடிய செருப்பு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது காகித விற்பனையாக இருந்தாலும் சரி, கப்பல் சம்பந்தப்பட்ட உற்பத்தியாக இருந்தாலும் சரி, அதில் கை நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய, உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் மிகுதியாகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். இசைத்துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செவப்பாக இருந்தாலும் கருப்பாக இருந்தாலும் சிரித்த முகத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க திருமூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சொந்தமாக வாகனம் வாங்குகிறோம் அப்படிங்கிறத விட அது ஆடம்பர வாகனமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஒரு சில பேருக்கு கடந்த காலங்களில் ஆடம்பர வாகனம் வாங்கியிருந்தால் கூட வாகன சம்பந்தப்பட்ட கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் அல்லது உபரி வருமானங்கள் கிடைக்கும். 2 சக்கர 4 சக்கர விற்பனை துறையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தியம் செய்வதை விட சத்தியமாக வாழ்வது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஏகாம்பரேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையக்கூடிய நாள். அதாவது மீன ராசியை சேர்ந்தவங்க திருமண வயசில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய ஆசைப்பட்ட, அதாவது யாரை விருப்பப்படுறீங்களோ, இந்த பொண்ணு நமக்கு திருமணமாகி மனைவியாக வந்தால் நல்லதுன்னு ஒரு ஏக்கம் இருக்கும். அல்லது இந்த பையன் நமக்கு வந்து கணவனாக வந்தால் நல்லதாக இருக்குமே அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஏக்கங்களும் ஆசைகளும் ஊக்கமாக பூர்த்தியாகக்கூடிய உன்னதமான சூழல்கள் உருவாகும். கடந்த காலங்களில் பொறுமையை நேசித்த ஒரு சில பெண்களுக்கு பெருமையான வரன் கிடைக்கும். படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடித்த மாப்பிள்ளை அமையக்கூடிய, அதே மாதிரி வந்து கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பெண் மணமகளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிலருக்கு வாழ்க்கை மாறிவிடும், சிலரை வாழ்க்கை மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அகத்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.